அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 27.7.2025, ஜூலை மாதம் 27ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆடி 11ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. அப்பாவழி பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும் இன்று. சித்தர் சமாதி, நவீன யோகிகளை வழிபாடு செய்வீர்கள். நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள் என்று. அப்பா அம்மா வாக்குவாதங்கள், வீட்டில் மன அழுத்தம் ஏற்படும். குழந்தை பிறப்பு தாமதம் மருத்துவத்தை நாட வைக்கும் இன்று. ஆடம்பரமான செலவுகளை தவிர்ப்பது பொருளாதார முடை ஏற்படாமல் இருக்கும். தலை மற்றும் முதுகுத்தண்டு, பல், கண் சார்ந்த உபாதைகள், சளி தொந்தரவுகள், நாய்க்கடி, சிறுநீரகக்கல் இப்படியாக இன்று உடல்நிலை கோளாறுகள் ஏற்படும். மனைவியும் சகோதரியும் கருத்து வேறுபாட்டால் சண்டை செய்து கொள்ள உங்களுக்கு தொல்லைதான் இன்று. கல்வி தொடர்பாக வெளியூரில் தங்க நேரும். சலவை நிலையம், உணவகம், பால் விடுதி, மருத்துவமனை, கடல், உப்பளம், படகு, கோயில், நிலம், பந்தல், மேடை, உயரமான பகுதிகள் இப்படியாக சென்று வருவீர்கள் என்று. அக்ஷயா, அம்பிகா, பிரீத்தி, ரித்திக், மயில், தமிழ், ஜரீனா, பக்ருதீன், சேது, ஷாம், வர்ஷினி, திவ்யா, தேவி, நந்தினி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். கோதுமை உணவுகள் அதிகம் இடம்பெறும் என்று. வெள்ளை பூசணி, பீர்க்கங்காய், நெல்லிக்காய், ஊறுகாய், தக்காளி, முட்டைக்கோஸ் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். ஆரஞ்சு, மங்கலான வெளிர் நிறம் மற்றும் பச்சை நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.